Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சோம்பேறி சிக்கன் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சிக்கன் வாங்கிட்டு வந்த டைமில் வந்து சம்டைம் டயர்டாக இருக்கும் போது இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மண் சட்டியில் தயிரில் ஊற வச்ச சிக்கன் இது வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணது 4 போட்டுக்கலாம். தக்காளி வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 3 போட்டுக்கலாம். இது கூட வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் அதாவது காரப்பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இது கூட வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். இது கூட கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஹாஃப் லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூட போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த சிக்கன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாக ஒரு 20 மினிட்ஸில் வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு வேக வச்சுட்டு இப்போ நம்ம திரும்ப எடுத்து பார்க்கலாம். இது லைட்டாக நம்ம அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். ஹை ஃப்ளேம் அப்படின்னா கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நம்ம மூடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணிலாம் பிரிஞ்சு கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இது லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது லைட்டாக கிளறி விட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு திரும்பவும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு கறிலாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வேணும்னா ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம் வேணும்னா, கிரேவியாக வேணும்னா. இப்போ எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு நல்லா வெந்திருக்கு. இறக்க போகிற சமயத்தில் கொத்தமல்லி இலை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை கிளறி விட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் இது எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.